கிறிஸ்துவின் சிலுவைக்கு உரியவர்களாய் எங்களை மாற்றிக்கொள்வதற்குரிய நல்ல அனுபவங்களை தெரிந்தெடுப்பதற்கு நற்சிந்தனைகளை தந்தீரே. ஆண்டவருக்கு நன்றி ஐயா. மூன்று தியான கூடுகைகளின் வழியாக ஆண்டவருடைய வார்த்தைகளை பகிர்ந்தளித்த அன்பு தேவதாசரை கர்த்தர் ஆசீர்வதியும். சிலுவை வழி எங்களுக்கு தந்த அந்த அனுபவங்கள் எல்லாம் எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்விலே தொடர்ந்து சிலுவையை நாங்கள் சுமக்கிறவர்களாய் அல்ல, இந்த உலகத்திலே சிலுவை சுமந்த கிறிஸ்துவை சார்ந்திருந்து அவரால் எங்களுக்கு அளிக்கப்படுகிற ஆத்தும மீட்பை அனுபவிக்கிறவர்களாய் காணப்பட ஆண்டவர் அனுகூலம் தாரும். இசைக்கருவிகளை மீட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அன்பு தேவதாசர்களையும் கர்த்தர் ஆசீர்வதியும். அவருடைய பணிவிடைகள், அவருடைய ஊழியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதியும். அருமையான திருச்சபைக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஊன்ற கட்டப்பட்ட கிறிஸ்து இயேசுவின் அன்பிலே இன்னமும் அநேகரை ஊன்ற இழுக்கிற ஒரு நல்ல திருச்சபையாக இந்த திருச்சபையை தந்திருக்கிறதற்காய் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அநேகர் கிறிஸ்துவண்டை இன்னமும் கூட்டி இணைக்கப்படுவதற்கு ஒரு நல்ல ஆதாரமாய் இந்த திருச்சபையை கர்த்தர் இன்னமும் உருவாக்குவீராக. ஆண்டவரே, இந்த பணிவிடைகளை நேர்த்தியாய் செய்து கொண்டிருக்கிற திருச்சபையினுடைய பொறுப்பாளர்கள், திருச்சபையினுடைய நிர்வாகிகள், திருச்சபையை மிக சிறப்பாய் நடத்துவதற்கு துணை நிற்கின்ற கிளை சங்கங்கள், அதிக ஆர்வத்தோடு வந்து இந்த நாளிலே பங்கு பெற்ற அனைத்து விசுவாசிகள் எல்லாரையும் ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மீது இவர்கள் கொண்டிருக்கிற அன்பு ஒருபோதும் குறைவில்லாதிருக்கும்படியாக ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இப்போது நாங்கள் தொடர்ந்து ஐக்கிய விருந்திலே பங்கேற்பதற்காக ஆயத்தப்படுகிறோம். இதை ஆயத்தப்படுத்திய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். இதற்காய் ஒத்துழைத்த எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். நாங்கள் தொடர்ந்து உமக்குரியவர்களாய் வாழ்வதற்கு எங்கள் எல்லாரையும் நாங்கள் ஒப்படைத்து தொடர்ந்து உம்முடையவர்களாக இந்த உலகத்திலே அநேகரை நாங்கள் ஆயத்தப்படுத்துவதற்கு எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தும். தாழ்த்தி தருகிறோம். குறை குற்றமெல்லாம் பொறுத்துக் கொள்ளும். கிறிஸ்துவின் வழிவைகளை வேண்டுகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன். நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஆசீர்வாதம் நம்முடைய கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் நம்ம எல்லாரோடும், நாம் சார்ந்திருக்கிற நம்முடைய குடும்பங்களோடும், நாம் சார்ந்திருக்கிற திருச்சபை ஐக்கியத்தோடும் இன்றும் இனிவரும் சதா காலங்களிலும் உடனிருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.